ஆசைகள் இல்லாமல் வாழ வேண்டுமா? அந்த நாளில் எந்த குடும்ப சூழ்நிலையில் கருவிலிருந்தே பிறந்து அதிலேயே வளர்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு பழக்கமாகி விடுகிறது. அந்த நாளில் விஞ்ஞானம் என்பது அணு அளவும் கிடையாது. அனைவரும் ஒரே மாதிரியாகத்தான் வாழ்ந்தார்கள். அதனால் அவர்களை பார்த்து இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்ற ஆசைகள் இருக்காது. சிந்திக்கின்ற வேலைகளும் இல்லை. உடல் உழைப்பின் மூலம்தான் வேலைகள். இருப்பதை வைத்து வாழ வேண்டும் என்று வாழ்ந்திருப்பார்கள். அதனால் மண்ணாசை பொன்னாசை அதில் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் இருக்காது. முயற்சி செய்தாலும் விவசாயம் கைத்தொழில். அதனால் அவரவர்கள் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப கிடைக்கும். வறுமையில் வாழ்ந்தாலும் இதுதான் நமக்கு வாழ்க்கை என்று வாழ்ந்திருப்பார்கள். சிந்திக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. அதனால் உணர்ச்சியின் ஆசைகளும் அதிகம் இல்லாமல் இருந்திருக்கும். உணர்ச்சியின் ஆசைகள் மட்டும் ஏழையாக இருந்தாலும் பெரிய செல்வந்தராக இருந்தாலும் ஆசையின் மூலம் கரு உண்டாகிறது. வெளியே வரும் வரை அவர்களின் ஆசைகளுக்கு ஏற்ப மூளையில் பதிவு ஆகிறது. அதனால் அனைவருக்கும் உணர்ச்சியின் ஆசைகள் அவரவர்கள் குணத்திற்கேற்ப இருக்கிறது. இல்லாமல் யாரும் இருப்பதும் இல்லை. அதனால்தான் அந்த நாளிலே உணர்ச்சியின் ஆசையிலிருந்து விடுபடுவதற்கு சிரமமாக இருந்திருக்கின்றது. அந்த நாளில் உணர்ச்சிகளை தூண்டும் செயல்பாடுகளும் இல்லை. அப்படி இருந்தும் யாரோ ஒரு ஒரு சிலர்கள் தான் விடுபட வேண்டும் என்று ஆசைகளிலிருந்து விலகி வாழ்ந்தும் இறைவனின் அருளையும் பெற்று நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இந்த நாளில் எங்கு பார்த்தாலும் ஆபாசம், விஞ்ஞானத்தின் மூலம் வசதிகள். அதே போன்று நாமும் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் வாழ முடியும். இன்று இதற்கு நிறைய சிந்திக்க வேண்டியதாக உள்ளது. அந்த நாளில் ஒரே ஒரு ஆசை, பெண் ஆசை. அதையே விட முடியவில்லை. இன்று ஆணுக்கும் பெண்ணுக்கும் அனைத்து ஆசைகளும் எங்கிருந்து விடுபட முடியும்? திருக்குறள் வழி நடந்தால் அனைத்து ஆசைகளிலும் இல்லாமல் வாழ முடியும். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்து.